Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/1/2026 புதன்கிழமை, தை மாதம் 14ஆம் நாள், தசமி திதி இன்று மாலை 4:36 வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று காலை 9:27 வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நற்சம்பவங்கள், ஊக்கமூட்டும் சில ஆக்கமான நல்ல செயல்கள் போன்றவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது உகந்த நாளாகவும், அதன் மூலமான பணவரவுகளையும் அடையக்கூடிய சிறப்பு நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு குடும்ப நன்மைகள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் அப்படியே அமையுங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார். ஒரு வலிமையான ஒரு நல்ல அமைப்பில், வளர்பிறை அமைப்பில் இருக்கிறனால குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது குடும்பமே முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, பொருளாதார முன்னேற்றம் இல்லை, காசு பணம் சம்பாதிக்க முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி கலங்கி திரிந்து கொண்டு இருக்கின்ற அனைவருக்குமே நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. ஒற்றுக்கு ரெட்ட வருமானம்னு சொல்லுவோம் இல்லையா, கணவனும் வேலைக்கு போகிறது, மனைவியும் வேலைக்கு போகிறது, அல்லது பிள்ளைங்க தலையெடுத்து கொஞ்சம் இந்த மாதத்துலேருந்து நானும் கொஞ்சம் காசு பணம், நானும் சம்பளத்துக்கு போகிறேன்ப்பா, வேலைக்கு போகிறேன்ப்பா, இந்த தொழிலை ஆரம்பிக்கிறேன்ப்பா அம்மா, அந்த மாதிரி என்கின்ற அமைப்பில் குடும்பத்தினுடைய பொருளாதார முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இந்த கோர்ட்டு கேஸுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அல்லது அண்ணன் தம்பி அக்கா தங்கை விவகாரங்களால பிரச்சனைகள் இருந்தது. சொந்தக்காரங்க தான் ஏன் நமக்கு பெரிய அளவில் சோதனைகளை கொடுக்குறாங்க, மற்றவங்க கூட நம்மளை அந்த அளவுக்கு துன்பப்படுத்துறதில்ல, நெருங்கிய சொந்தம் இரத்த உறவுகளால் தான் பிரச்சனைகளே நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான குடும்ப கவலைகள் குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கும் நாளைக்கும் அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். பாருங்க, வளர்பிறை சந்திரன் இன்றைக்கு உச்சமாகி ராசியிலே உட்கார்ந்திருக்கிறார். அதுவும் எந்த விதத்திலையும் பங்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்தீங்களோ, இதில் கை வச்சா சரியாக வராதோ, அல்லது இந்த இடத்துல வந்து பேரக்கரை கெடுத்துக்குவோமோ, அல்லது இந்த இடத்துல நம்ம கையை மீறி சில விஷயங்கள் ஏதாவது நடந்துருமோன்ற மாதிரி கொஞ்சம் யோசனையோடு இருந்தீங்கல்ல, கொஞ்சம் நாள் கழித்து பார்ப்போம், இப்போதைக்கு இதை வேண்டாம், இதை செஞ்சோம்னா சரியாக வராதுன்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு விதத்தில் கொஞ்சம் தடைகளோடு போய் கொண்டிருந்த சில விஷயங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, டக்குன்னு இன்றைக்கி இதை முடித்தோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக குயிக்காக இன்றைக்கே முடிச்சிடலாம், நாளைக்கே முடிச்சிடலான்ற மாதிரி எதிலும் ஒரு உத்வேகமும் புத்துணர்ச்சியும் தைரியமும் பிறக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், நீர் சார்ந்த விஷயங்கள், தண்ணி இல்லைன்னா எது இல்லாதோ அந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பெரிய அளவில் கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. மீனவ பெருமக்கள் இந்த கடல் சார்ந்த விஷயங்கள், ஆற்றோரம் சார்ந்த விஷயங்கள், ஆறு சார்ந்த விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஆரம்பிக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு விரயங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடுமையான செலவுகள் இருக்கும். ஆனாலும் சந்தோஷ செலவுகள் தான் இருக்கும். செலவு பண்ணாமல் பொருள் வாங்க முடியாது. வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்குறது அல்லது வீடே வாங்கக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் வசதிகள் வாய்ப்புகள் வர்றது, ரொம்ப நாளாக தயங்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தைரியமாக செஞ்சு பரவாயில்ல வருமானம் வந்துடும் அப்படின்ற மாதிரியாக ரெண்டாம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் வீட்டில் வளர்பிறையாகி உச்சமாக இருக்கக்கூடிய இந்த சூழல் பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அம்மாவுக்கு கேட்ட ஒரு விஷயத்த வாங்கி கொடுத்துடலான்னு கூட சில பேர் நினைப்பீங்க. அம்மாவை வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறது, என்ன பண்ணுறது, நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பெரிய அளவில் வளர்ந்துட்டோம், அம்மாவை நல்லா வச்சுக்கணும் இல்லையா என்கின்ற மாதிரியாக மற்றவர்கள் எதையும் சொல்லாமல் நாமே ஒரு விஷயத்தில் இன்றைக்கு அம்மாவுக்கு இதை செய்து கொடுக்கணும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானங்களை எடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இன்னும் சிலருக்கு மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். மேற்கு நோக்கிய பயணம் அல்லது வடமேற்கு நோக்கிய பயணங்களின் மூலமான ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இன்றைக்கு போகக்கூடிய பயணம் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். என்னதான் இருந்தாலும் அப்படி ஒரு வெட்டி அலைச்சல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெட்டி அலைச்சலாக இல்லாமல் அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல குறுகிய பயணம், நீண்ட தூர பயணம்னு ஒரு டிராவல் மூலமாக நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய, ஒருத்தரை போய் பார்த்தோம் ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்தோம்னு திருப்தி இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இன்றைக்கு ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய வெற்றி, லாபம், கடன் இல்லாத நிலைமை, ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு, சுற்றுச்சுற சூழல்கள் எல்லாத்தையுமே உங்களை ஒரு பெரிய அளவில் உங்களை பாதிக்காத அமைப்பில் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் உச்சத்தை அடைந்தாலே எதையும் தைரியமாக கொஞ்சம் ஒரு இதாக இருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே இருப்பீங்க. இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் போருமையா, இன்னைக்கு இதை இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதுன்னு அந்த 2 நாளும் கொஞ்சம் தெளிச்சியாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு கடந்த காலத்தில் என்னென்ன தப்பு பண்ணோம், ஏன் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறோம், இதை வந்து ஒரு ரீகன்சிடர், ஒரு மறுபரிசீலனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்லது சுய பரிசோதனைன்னு கூட சொல்லிக்கலாம். இந்தந்த விஷயங்கள்ல இனிமேல் இப்படி இருக்கணுன்ற மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. போட்டியில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைக்கி நாளைக்கு போகக்கூடிய இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும். இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படியே தலைகீழ் மாற்றமாகி உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே அவங்கவுங்களுக்கு வசதி வயதிற்கேற்றாற் போல இந்த 2 நாட்களும் ஒரு நல்ல நாட்களாக அமையக்கூடிய அமைப்புகள், இதன் மூலமாக வாழ்க்கை நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்புகள்னு ஒரு உற்சாகமான நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக உணவுப் பொருள் சார்ந்த விஷயங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்னு சொல்கிறோம்ல, பருப்பு கிருப்பு அரிசி கிரிசி எல்லாமே பதப்படுத்தப்பட்ட உணவு வகையில் கண்டிப்பாக வரும். சந்திரன் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சமீபத்தில் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் வில்லங்கமாகி போச்சுங்க, வேலையே போச்சுங்க, நல்லா தாங்க பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், தேவையில்லாமல் ஒரு வீண் பழி. ஒரு 30-35 வயசுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணால் வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் சோதனையாக இருக்குதுங்க. அவங்க பேசுகிறது தான் எடுபடுது, நம்ம பேசுகிறது எடுபட மாட்டேங்குதுன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி கலக்கத்தோடு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே கவலைப்படாதீங்க. இந்த 2 நாளில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தின் மூலமாக பெரிய அளவில் எதுவும் நடந்துராது, சின்ன சின்ன விஷயங்களோடு அப்படியே போய்விடும் என்கின்ற மாதிரியாக வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் எதை செய்வது என்ன செய்வது என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க, பிறந்த இடத்தை விட்டு தூர இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே கொஞ்சம் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தடைப்பட்டு போன சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லாபாதிபதி இன்றைக்கு பாக்கியத்தில் இருக்கிறார் இல்லையா? எது எதெல்லாம் கிடைக்கலன்னு நினச்சிங்களோ அது அதெல்லாம் வயசுக்கு ஏற்ற மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றையிலிருந்தே அப்படியே உருவாகுது. கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம், கல்யாணம் நடந்து புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு புத்திர பாக்கியம். தொழிலே நல்லா இல்லைங்க, வேலையே நல்லா இல்லைங்க, இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறாங்க, ஒரு 20 நாளாகவே மனசை போட்டு அப்படியே பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியாக மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளுக்கும் தன்னை அறியாமலேயே தீர்வுகள் மனதிற்குள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு இந்தியா பற்றி, தமிழ்நாட்டை பற்றி, சொந்த ஊரை பற்றினா கொஞ்சம் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் அப்படித்தான். ஒரு எட்டு டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாமா, அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்பா என்ன பண்ணுறாங்க, கணவன் என்ன பண்ணுறார், மனைவி என்ன பண்ணுறார் என்கின்ற குடும்ப உறுப்பினர்களை பற்றி கொஞ்சம் கவலைப்படக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட மாலை 4 மணிக்கு பிறகு வரக்கூடிய செய்திகளின் மூலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நாளாக, வருமானங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். வளர்பிறை அமைப்பில் தான் அவர் உச்சமாக இருக்கிறார். பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக இருக்காது. ஆனாலும் ஒன்று, சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் மனசு மட்டும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பண வரவுக்கெல்லாம் இன்றைக்கி தடை இருக்காது. தொழிலெலாம் இன்றைக்கி நல்லா நடக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும், வேலைக்கு போகிற இடத்துலையும் கொஞ்சம் அப்படி இப்படிலாம் ஒன்றும் இருக்காது, எதையும் நம்மளால் சரியாகவே செய்ய முடியும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் மைண்ட் அப்படியே சுற்றி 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 சொல்லிட்டு அடிக்கும். ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, அவர் இதை சரியாக செய்ய மாட்டாரோ, இவர் இதை சரியாக செய்ய மாட்டாரோ, இந்த விஷயத்தை நம்ம இதுக்கு முன்னாடி இப்படி முடிச்சிருக்கணுமோ அப்படி முடிச்சிருக்கணுமோன்ற மாதிரியாக ஒரு நடக்க முடியாத செய்ய முடியாத ஒரு விஷயத்தை பற்றி அப்படியே மனசு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இதுதான் சந்திராஷ்டம நாளுன்னு கொஞ்சம் அப்படியே ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நெகட்டிவாக சிந்தித்தல். அப்படித்தான் நம்ம பெரியவங்க அந்த காலத்திலேயே சந்திராஷ்டம நாளில் இப்படிலாம் இருக்கும்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆக சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்றதுனால ஒரு முடிவை எடுக்காதீங்க. ஏதேனும் இப்போ காசு பண விஷயத்தில் ஒருத்தருக்கு போய் நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், ஒருத்தர்கிட்ட போய் காசு கொடுக்குறேன், இவரை நம்புகிறேன் அவரை நம்புறேன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடாது. இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசித்து நமக்கும் நம்ம குடும்பத்திற்குமாக மட்டும் சில விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி 7ஆம் இடத்தில் உச்சனாகி வளர்பிறை சந்திரனாகி ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. தெளிவாக இருப்பீங்க. என்ன என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்றதுல இவன் தான் இது ஆடா இது புலியான்றதை கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தரை பற்றின ஒரு மிகை மதிப்பீடு பண்ணிட்டு அடாடா அந்த மனுஷனை பற்றி இப்படி நினச்சிட்டோமே, நம்மளே அதை விட பெரிய அளவில் நல்லா பண்ணியிருப்போமே என்ற மாதிரியாக ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு இன்றைக்கு காதலன் காதலி உறவுகள் சிறப்பாக இருக்கும். காதலனாலேயோ காதலினாலேயோ ஏதாவது ஹெல்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வெளியூர் பயணம் அல்லது பக்கத்தில் ஒரு பயணம், ஒரு குரூப்பாக கும்பலாக சேர்ந்து போவதன் மூலமாக கொஞ்சம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே உண்டு. திருமணமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ ஒரு சந்தோஷம் இருக்கும். இவர் வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம புருஷன் மாதிரி உண்டா, என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி மாதிரி உண்டா என்கின்ற மாதிரியாக கணவனையோ மனைவியோ அப்படியே மனசுக்குள்ள பாராட்டி கொள்ளக்கூடிய அருமையான நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீரக்கூடிய நாளான இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்ங்க இன்னைக்கு. அட்டமாதிபதி இன்னைக்கு 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார், வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். இன்னைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலான்றதுல ஒரு மாதிரியான முடிவுகள் கண்டிப்பாக எடுப்பீங்க. எதிர்பாராத சந்திப்புகள் இன்னைக்கு உண்டு. யாரோ ஒருத்தரை பார்க்க போய் வேற ஒருத்தர் இருந்து அவர்னால அந்த விஷயம் நல்லபடியாக முடிகிறது. ஒருத்தரை பார்க்க போகிறோம், இந்த விஷயத்தை வந்து அவர் காதில் போடுவோம் அல்லது இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்போம். ஆனால் அவர் இல்லை, அவர் சம்மந்தப்பட்ட வேற யாரோ இருக்கிறாரு, அல்லது அவரே இல்லை, டோட்டலாக வேற ஒருத்தர் இருக்கிறாரு. வந்துக்கிட்டீங்க என்ன விஷயங்க சொல்லுங்கன்றாரு. நம்ம அந்த விஷயத்த சொல்கிறோம். ஏற்கனவே யாரை எதிர்பார்த்து போனோமோ அவரை விட இவர் நல்லதாக முடிச்சு கொடுத்துட்டாரே என்கின்ற மாதிரியாக எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமையுங்க. ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் அதை பற்றி பயப்பட்டது இதை பற்றி பயப்பட்டது, 50 வயசாச்சு, 55 வயசாச்சு, 60 வயசானாலே நம்ம கிழவனாகி போயிட்டோம், இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் மாறி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக தாங்க இருக்கிறோம், இன்னும் ஒரு 10-20 வருஷம் நல்லாவே இருப்போன்ற மாதிரியாக தைரியங்கள் தன்னுடைய மனசை பற்றியும் தன்னுடைய உடம்பை பற்றியும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கும் நாளைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மேலோங்குகின்ற நாளாக இந்த நாள் அமையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் இன்னைக்கு சந்திரன் உச்சமாக அருமையான அமைப்பில் இருக்கிறார். பொண்டாட்டியால் இன்னைக்கு லாபம் இருக்கும். மனைவி சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக மகர ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கும். மனைவியுடைய இன்னைக்கு பேச்சை கேட்டால் உண்மையில நம்ம வெளியில் சொல்லலைன்னா கூட என் பொண்டாட்டி பேச்சை கேட்டால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்ப்பா அப்படின்ற வார்த்தைகள் இன்றைக்கு வெளியில் வரலைன்னா கூட மனசுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார் இல்லையா? மனைவியால் வருமானம் வருவது, மனைவி கிட்ட நல்ல ஐடியாக்கள் கிடைக்கிறது, இதை செய்யுங்க இதை செய்யாதீங்க இதை செய்யுங்க, அல்லது மனைவியின் சம்பந்தப்பட்ட மச்சாங்காரர், மனைவியோட கூட பிறந்தவர், அம்மா அப்பா அம்மா சம்பந்தப்பட்டவர்கள், மாமியார் மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம எதிர்பார்த்த ஒன்று, இதெல்லாம் அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு கேட்டால் போல டக்கு டக்கு நடக்கும். ஆக வாழ்க்கை துணை மூலமாக நலம் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு குழந்தைகளை பற்றின கவலைகள் விலகும். தை மாதத்திலே பிள்ளைக்கு வந்து நிச்சயார்த்தம் பண்ணிடலாம், பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையை பார்த்துடலாம், இந்த மாதிரியாக இந்த வருடம் குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுப கடன்கள் வந்தாலும் கூட அதில் ஒரு சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவு நல்லா இருக்கும். ஹவுசிங் லோன் போட்டுடலாமா, ஒரு வெக்கன் லோன் போட்டுடலாமா, இதை மாற்றிடலாமா அதை மாற்றிடலாமான்னு இது வரைக்கும் தைரியம் வராத விஷயத்தில் தைரியம் இப்போது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கடனே வாங்க வேணாம்னு நினச்சவங்க கூட இன்றைக்கு ஒரு வளர்ச்சிக்கான கடன், அந்த தொழிலை வைக்கலாம் இந்த தொழிலை வைக்கலாம். ஒரு 2-3 வருஷமாக நல்லா இல்லாமல் இருந்தது, ஏதோ இந்த தை பிறந்துருச்சு இனிமேல் நல்லா இருக்கும்னு வேற ஜோசியத்துலலாம் சொல்கிறாங்க, முயற்சி தான் பண்ணி பார்ப்போமே என்கின்ற மாதிரியாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இப்போது இருக்கக்கூடிய குழப்பங்கள் சற்று தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. காசு பணம் எங்கிருந்து வரும்ன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிற கடன்களை கொஞ்சம் அடைச்சலான்ற ஒரு நம்பிக்கை எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு அம்மாவுடைய ஹெல்த்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பரவாயில்ல, அம்மான்னா நல்லா இருப்பாங்கன்ற மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. அம்மாவுடைய சம்மதத்தை எதிர்பார்த்து இந்த விஷயத்தில் அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கல்யாண விஷயத்தில் ஒரு முடிவெடுக்க முடியல, அம்மா தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டணும், இந்த மாதிரியாக தாயை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் நல்லவைகளை செய்யக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அதிர்ஷ்டமும் செயலும் கைகோக்கிறன்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், அவருக்கு வேலை செய்ய நடக்காது. ஒருத்தருக்கு வேலை நடக்கும், ஆனால் அதிர்ஷ்டம் இல்லாமல் அது சுலோவாக நடக்கும் இல்லையா? இந்த ரெண்டும் ஒன்றா சேர்ற நாளாக இந்த நாள் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு எதை ஆரம்பிக்கிறீர்களோ அது நீடித்த நீண்ட காலம் உங்களுக்கு அப்படியே கை கொடுக்கக்கூடிய விஷயமாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இந்த நாள். எல்லாருக்குமே கொஞ்சம் மனக்கவலைகள்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முயற்சி பண்ணணும்னா நமக்கு வந்து இது நல்லபடியாகவே நடக்கும், இதிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம், நம்மக்கிட்ட தான் கொஞ்சம் குறைகள் இருக்குது, இதை நம்ம தான் அப்படி சரி பண்ணிக்கணும் என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே கொஞ்சம் உற்று நோக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கலைத்துறை வாய்ப்பு, எழுத்துத்துறை வாய்ப்பு, வேலையில் தொழில்துறைகளில் வியாபாரத்துறைகளில் ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இதை பண்ணுனா இது நல்லா இருக்கும், இதை பண்ணுனா இது நல்லா இருக்குன்ற சில ஒரு ரெமெடி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது நம்முடைய ஒரு தெளிவான முடிவுகள், தெளிவான செயல்களை செய்யக்கூடிய மூன்றாம் இடத்தில் சந்திரன் வலுத்திருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
யோக வரிசையில நேற்று மகாதன யோகம் என்கின்ற ஒரு பணக்கார அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்துட்ட நிலைமையில, இந்த பணக்காரனாக இருக்கிறதும் ஏழையாக இருக்கிறதும் அப்படியே அதை ஏற்ற இறக்கமாக, ஒரு நாள் சம்பாதிக்கிறது, ஒரு நாள் ஒரு வருமானம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு வருஷம் நல்லா இருக்கிறேன், ரெண்டாவது வருஷம் அப்படியே டல் அடிச்சிடறேன்ற மாதிரியான சகட யோகம் எப்படி இருக்கும் என்பதை இன்றைக்கு பார்த்துடலாங்க. சகடம் அப்படின்னா சக்கரம் அப்படிங்கிறத ஏற்கனவே இந்த ராசிபலன் விளக்க பகுதியிலேயே நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். இந்த யோக விளக்கங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். அப்போ சகட யோகம் என்பது சக்கர யோகம் என்பதாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். சக்கரம் எப்படிங்க வட்டமாக இருக்கு இல்லையா? வட்டத்தில் ஒரு முனை மேலே இருக்கும், ஒரு முனை கீழே இருக்கும். சுற்றிக்கிட்டே வரும்போது மேலே இருக்கிறது கீழே போகும், கீழே இருக்கிறது மேலே போகும். ஒரு மனிதருடைய வாழ்க்கை அவ்வப்போது மேலும் கீழுமாக இருப்பதை இந்த சகட யோகம் என்கின்ற யோகம் குறிப்பிடுதுங்க. சகட யோகம்னா என்னங்க? குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தால் அது வந்து சகட யோகம்னு சொல்லப்படுதுங்க. குரு என்பவர் ஒரு மகா பெரிய சுபர். இந்த குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் மனோகாரராகிய சந்திரன் மறையும் பொழுது இந்த யோகம் ஏற்படுதுங்க. சந்திரன் மறைகிறார் அப்படின்னாலே அவர் ஏதோ ஒரு விஷயத்துல காசு பணத்துல தவறான முடிவு எடுக்க போறாருன்னு அர்த்தம். எப்பங்க நமக்கு டவுன் வரும்? நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல நமக்கு டக்குன்னு ஒரு விஷயம், காசு பணம் இல்லைன்னா நம்மளே ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துடுறோம், ஒரு அகலக்கால் வச்சிடறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க. ஆனால் அந்த குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் இருக்கின்ற அதே நேரத்தில் 12ஆம் இடத்துல அவர் மறைகிறாரு அப்படின்றத சகட யோகம்னு சொன்னாலும் விதி விலக்கு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? விதி ஒரு பக்கம், விதி விலக்கு ஒரு பக்கம். சில நேரங்களில் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுக்கு 6, 8 இருந்தார்னு வைங்க, அது சகட யோகத்தை விட சந்திர அதியோகம்னு சொல்லப்படக்கூடிய மிக பிரமாதமான ஒரு யோகமாக மாறிடும். ஏற்கனவே கொஞ்சம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய குரு இந்த சந்திரனுக்கு 6, 8 அதியோகம் என்கின்ற நிலைமையில, இதுல ரொம்ப முக்கியம், சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கணும். அவர் தான் மாசத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமிக்கு பக்கத்துல வருவாரே. ஒரு விதியை ஆழ்ந்து பார்த்து என்ன பலன் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் தான் உண்மையிலேயே ஜோதிடத்துடைய மேதமை இருக்குங்க. அப்ப சகட யோகம்னா குருவுக்கு 6, 8, 12 இருக்கிற அமைப்பு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுன அதே மூல நூல்கள் சந்திர அதியோகத்துல குரு இருக்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அப்ப ரெண்டுல எது நல்லா இருக்கும்ன்றதை சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்ப சகட யோகம்னா என்ன, சந்திர அதியோகம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகட யோகம் வருமானத்தில் எல்லாவற்றிலும் ஏற்ற இறக்கங்களை கொடுப்பதாக இருந்தாலும் கூட அதுவே சந்திர அதியோகமாக மாறும் பொழுது குருதசையோ சந்திரதசையோ இது எப்ப நடக்கும்ன்றது சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய அமைப்புல தாங்க. அப்போ குருதசையோ சந்திரதசையோ நடக்கும் பொழுது ஒரு நல்ல விதமான பலன்களே சந்திர அதியோகத்துல பௌர்ணமி யோகத்துல இது இருக்கும்போது சகட யோகம் பெரிய அளவுல பலன் தராது, சீரான வாழ்க்கை அமையும் என்பதுதான் உண்மை. இதை நீங்க தெரிஞ்ச ஜாதகத்திலேயே பாருங்க, நிறைய பேருக்கு சந்திரன் வந்து 6, 8 குரு 6, 8 இருப்பார். அவங்க எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, குரு தசை நல்லா தானே இருக்கு, சந்திர தசை நல்லா தானே இருக்குன்னு நினைப்பீங்க. அதற்கு காரணம் இந்த சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் இருக்கும்போது குருவை பெரிய அளவில் சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தினால அவர்களுடைய வாழ்க்கை நிரந்தரமாகவே ஏற்றம் இறக்கம் இல்லாமல் நன்றாகவே இருக்கும். ஒருவேளை பௌர்ணமி சந்திரனாக இல்லாமல் அமாவாசை சந்திரனாக அவர் 6, 8 இருக்கிறார்னு வைங்க, அமாவாசையில பிறந்திருந்தாலே ஏதேனும் ஒரு குழப்ப சூழ்நிலைகள் உண்டு. இந்த இடத்துல சகட யோகம் இருக்கிறது என்றாலும் கூட சந்திரன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாரா என்பதை பார்த்தும், குரு அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்திற்குடையவர், சந்திரன் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்திற்குடையவர் என்பதை வச்சுதான் சகட யோகம் ஏற்ற இறக்கங்களை தருமா என்பதை தீர்மானிக்கலாம். ஆகவே சகட யோகத்தை தீர்மானிக்கும் பொழுது சந்திரனுடைய ஒளித்தன்மையா குருவுடைய ஒளித்தன்மையா எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு அது ஏற்ற இறக்கத்தை கொடுக்குமா என்பதை வச்சு தாங்க தீர்மானிக்கணும். விதியை விட விதிவிலக்குகள் முக்கியம் என்பதற்கு சகட யோகமும் ஒரு நல்ல உதாரணமாக கண்டிப்பாக இருக்குங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.